ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அனந்தனின் ஆயிரம் நாமங்கள், அதில் இன்று இரண்டு நாமங்களை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக சிம்ஹாய நமக. பராசர பட்டர் என்னும் வைணவ ஆச்சாரியார் திருக்கோஷ்டியூரில் சில காலம் தங்கியிருந்தார். அவ்வூரில் தெற்காழ்வான், கோளரி ஆழ்வான் என்ற இரண்டு அடியார்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுள் கோளரி ஆழ்வான் என்பவர் வேதங்களை கற்று அதன் வழி நடப்பவர். ஆச்சார அனுஷ்டானங்களை எல்லாம் குறைவின்றி கடைபிடிப்பவர். ஆனால் தெற்காழ்வானோ ஆச்சார அனுஷ்டானங்கள் எதையுமே பின்பற்றாதவராக வாழ்ந்து வந்தார். இவர்கள் இருவரின் நடவடிக்கைகளையும் பராசர பட்டர் கவனித்து வந்தார். கிரகண காலம் வந்தபோது கோளரி ஆழ்வான் ஒரு குளத்தில் புனித நீராடுவதற்காகச் சென்றார். அப்போது தெற்காழ்வானையும் அவர் நீராட அழைத்தார். என்னை எதற்காக அழைக்கிறீர்கள் என்று கேட்டார் தெற்காழ்வான். கிரகண காலத்தில் புனித நீராடினால் நமது பாவங்கள் நீங்கும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அதனால் தான் உங்களையும் நீராட அழைத்தேன் என்றார் கோளரியாழ்வான். தெற்காழ்வான், நான் செய்த பாவங்கள் இவ்வாறு தண்ணீரில் போடும் ஒரு முழுக்கு ஒரு முழுக்காகவோ இரண்டு முழுக்காகவோ தீராது. திருக்கோஷ்டியூர் கோவிலில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ நரசிம்மர் அவரது நகங்களால் கிழித்தால் மட்டுமே எனது பாவங்கள் தீரும் என்றார் தெற்காழ்வான். இந்த உரையாடலை கேட்ட பராசர பட்டர் ஓடி வந்து தெற்காழ்வானை அணைத்து கொண்டார். என்னை மன்னித்து விடுங்கள் என்றார் பட்டர். சுவாமி, உங்களை நான் மன்னிப்பதா என்று கேட்டார் தெற்காழ்வான். ஆம், நீங்கள் ஆச்சார அனுஷ்டானங்களை பின்பற்றாதவர், சாஸ்திரங்களில் நம்பிக்கை இல்லாதவர் என இத்தனை நாளாக நினைத்திருந்தேன். ஆனால் ஸ்ரீ நரசிம்மர் மேல் தங்களுக்குள்ள பக்தியை இன்றுதான் புரிந்து கொண்டேன் என்று சொன்ன பட்டர் ஒரு வரலாற்றை நினைவு கூர்ந்தார். முன்னொரு சமயம் ஸ்ரீ வியாசரும் மற்ற முனிவர்களும் நைமிசாரண்யத்தில் அமர்ந்து விவாதம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது சில முனிவர்கள் ஸ்ரீ நரசிம்மர் தனது கூரிய நகங்களால் ஹிரண்யன் போன்ற அசுரர்களின் உடல்களை கிழித்து அவர்களை இம்சிப்பதால் ஹிம்சன் என்று அவரை அழைக்க வேண்டும் என்று கூறினார்கள். அதற்கு ஸ்ரீ வியாசர், முனிவர்களே, நம் பார்வைக்கு ஸ்ரீ நரசிம்மர் தன் நகத்தால் அசுரர் உடலை கிழிப்பது இம்சை போல தோன்றும். ஆனால் அது இம்சை அல்ல. ஏனெனில் அந்த அசுரர்கள் பற்பல பாவங்களை செய்தவர்கள். அதற்கான தண்டனையை அனுபவிக்க வேண்டுமென்றால் அவர்கள் பல ஊழிக்காலங்கள் நரகத்தில் வாட வேண்டியிருக்கும். அவ்வளவு நீண்ட காலம் நரகத்தில் அவர்கள் துன்பப்படுவதற்கு பதிலாக ஸ்ரீ நரசிம்மர் தனது கூரிய நகங்களால் அவர்கள் உடலை கிழிக்கிறார். அந்த ஒரு நொடியில் அசுரர்கள் அனுபவிக்கும் ஆழ்ந்த துயரம் அவர்களது அனைத்து பாவங்களையும் போக்கி அவர்களை தூய்மைப்படுத்துகின்றது. இப்படி தீயவர்களான அசுரர்கள் மீதும் கூட கருணை கொண்டு அவர்களை தூய்மைப்படுத்தும் நோக்கில்தான் ஸ்ரீ நரசிம்மர் அவர்களை இம்சிக்கிறார். மேலோட்டமாக பார்த்தால் அவரது செயல் ஹிம்சை போல தெரியலாம். ஆனால் உண்மையில் ஹிம்சைக்கு நேர்மாறான அனுகிரகத்தை தான் அவர் செய்கிறார். எனவே ஹிம்சன் என்று நீங்கள் சொன்ன பெயரை நேர்மாறாக மாற்றிவிடுங்கள் என்றார் வியாசர். இந்த வரலாற்றை சொன்ன பட்டர், இம்சன் என்ற சொல்லை நேர்மாறாக மாற்றி எழுதுகையில் சிம்ஹன் என்று வரும் அல்லவா? எனவே அன்று முதல் நரசிம்மர் சிம்ஹன் என்று அழைக்கப்பட்டார். அந்த சிம்ஹனை போன்ற முகத்தோடு இருப்பதால் தான் சிங்கமும் சிம்ஹம் என்று அழைக்கப்படுகிறது. அத்தகைய சிம்ஹனான நரசிம்மரின் நகங்கள் நம் பாவங்களை போக்கி நம்மை தூய்மைப்படுத்தும் என்று நுட்பத்தை அறிந்த உங்களை எப்படி பாராட்டுவது என்றே தெரியவில்லை என்று சொல்லி தெற்காழ்வானை தழுவிக்கொண்டார். ஹிம்சை போல் தோன்றும் செயல்களைச் செய்தாலும் அதிலும் ஹிம்சைக்கு நேர்மாறான அனுகிரகத்தையே செய்பவரான நரசிம்மர் சிம்ஹ, ஹிம்சைக்கு நேர்மாறானவர் என்று அழைக்கப்படுகிறார். ஆங்கிலத்தில் கூட ஹிம்சா என்ற சொல்லில் உள்ள எழுத்துக்களை மாற்றி அமைத்தால் சிம்ஹா என்று வரும். அதுவே சகஸ்ரநாமத்தின் இருநூற்றி இரண்டாவது திருநாமம். சிம்ஹாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அனைவருக்கும் ஸ்ரீ நரசிம்மரின் அருளால் எப்போதும் தூயவர்களாக விளங்குவார்கள். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். அடுத்ததாக சந்தாத்ரே நமக. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் பாசுரங்களுக்கு பொருள் கூறுகையில் சிறு சிறு கதைகளை சொல்லி பெரிய தத்துவங்களை விளக்குவதில் வல்லவர் பராசர பட்டர். பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த அந்த மகான் நரசிம்மாவதாரத்தை பற்றி விளக்குகையில் இந்த கதையை சொல்வார். ஒரு தந்தை தன் மகனுக்கு சர்க்கரை போடாத வெறும் பாலை மட்டும் கொடுத்தார். இதன் சுவை எப்படி இருக்கிறது என்று கேட்டார். இனிப்பு குறைவாக உள்ளது என்றான் மகன். அடுத்தபடியாக சர்க்கரையை மட்டும் தன் மகனுக்கு கொடுத்து இது எப்படி இருக்கிறது என்று கேட்டார். இது பாலை விட இனிப்பாக உள்ளது என்றான் மகன். அடுத்து பாலில் சர்க்கரையை கலந்து கொடுத்து இது எப்படி இருக்கிறது என்று கேட்டார் தந்தை. தந்தையே, வெறும் பாலை விடவும் வெறும் சர்க்கரையை விடவும் சர்க்கரை கலந்த பால்தான் இனிப்பாக உள்ளது. இனி எனக்கு வெறும் பாலும் வேண்டாம், வெறும் சர்க்கரையும் வேண்டாம், சர்க்கரை கலந்த பாலை மட்டும் தாருங்கள் என்றான் மகன். இந்த கதையை சொன்ன பராசர பட்டர், திருமால் மிருக வடிவத்துடன் எடுத்த மத்சயம், கூர்மம் போன்ற அவதாரங்கள் வெறும் பால் போன்றவை. மனித வடிவத்துடன் எடுத்த ஸ்ரீராமன், கண்ணன் போன்ற அவதாரங்கள் வெறும் சர்க்கரை போன்றவை. ஆனால் மனிதன் மிருகம் இரண்டும் கலந்த கலவையாக எடுத்த ஸ்ரீ நரசிம்ம அவதாரம் சர்க்கரை கலந்த பால் போன்றதாகும். எப்படி சர்க்கரை கலந்த பாலை குடித்த சிறுவன் வெறும் பாலையும் வெறும் சர்க்கரையையும் விரும்புவதில்லையோ, அவ்வாறே ஸ்ரீ நரசிம்ம அவதாரத்தில் ஈடுபட்ட ஒரு பக்தனின் மனது திருமாலின் மற்ற அவதாரங்களில் ஈடுபடுவதில்லை என்று கதைக்கு பின் உள்ள தத்துவத்தை விளக்கினார். மேலும் ஸ்ரீ நரசிம்மர் சேராதவற்றையெல்லாம் சேர்ப்பவர். மனிதனையும் மிருகத்தையும் இணைக்க முடியுமா? பகலையும் இரவையும் இணைக்க முடியுமா? பூமியையும் வானத்தையும் இணைக்க முடியுமா? வீட்டின் உட்புறத்தையும் வெளிப்புறத்தையும் இணைக்க முடியுமா? உயிருள்ள பொருளையும் உயிரற்ற பொருளையும் இணைக்க முடியுமா? கருணையையும் கோபத்தையும் இணைக்க முடியுமா? இவை அனைத்தையும் இணைத்தவர் ஸ்ரீ நரசிம்மர். சிங்கம் மனிதன் இரண்டும் கலந்த ஸ்ரீ நரசிம்ம வடிவில் தோன்றி மனிதனையும் மிருகத்தையும் சேர்த்தார். பகலும் இரவும் இணையும் பொழுதான சந்தியா காலத்தில் தோன்றி பகலையும் இரவையும் சேர்த்தார். தனது மடியில் வைத்து ஹிரண்யனை வதம் செய்த ஸ்ரீ நரசிம்மர் தன் மடியில் பூமியையும் வானையும் ஒன்றாகச் சேர்த்தார். வீட்டின் உட்புறம் வெளிப்புறம் இரண்டையும் இணைக்கும் நிலைப்படியில் வைத்து ஹிரண்யனை வதைத்ததால் வீட்டின் உட்புறம் வெளிப்புறம் இரண்டையும் நிலைப்படியில் சேர்த்தார். நகத்தை வெட்டினால் வளர்வதால் அதற்கு உயிர் இருப்பதாகவும் கொள்ளலாம். அதை வெட்டினாலும் வலிக்காததால் உயிர் இல்லாததாகவும் எடுத்துக்கொள்ளலாம். தன் நகங்களால் கீறி ஹிரண்யனை கொன்று உயிருள்ள பொருள் உயிரற்ற பொருள் இரண்டையும் சேர்த்தார் ஸ்ரீ நரசிம்மர். சிங்கம் எப்படி யானையோடு போர் புரிந்து கொண்டே தன் சிங்கக்குட்டிக்கு பாலும் ஊட்டுமோ அதுபோல் ஸ்ரீ நரசிம்மர் ஹிரண்யனை கோபத்துடன் வதம் செய்து கொண்டே தன் குழந்தையான பிரகலாதனிடம் கருணையையும் காட்டி அருள் புரிந்தார். இப்படி கருணை கோபம் என்ற இரண்டு குணங்களையும் ஒரே நேரத்தில் சேர்த்து காட்டினார் ஸ்ரீ நரசிம்மர் என்று விளக்கினார் பட்டர். தாதா என்றால் சேர்ப்பவர் என்று பொருள். சேராத பொருட்களையெல்லாம் சேர்ப்பவராக நரசிம்மர் விளங்குவதால் சந்தாதா என்று அழைக்கப்படுகிறார். அதுவே சகஸ்ரநாமத்தின் இருநூற்றி மூன்றாவது திருநாமம். சந்தாத்ரே நமக என்று தினமும் சொல்லி வரும் நமக்கு வாழ்வில் பிரிந்து போன சொந்தங்களும் செல்வங்களும் மீண்டும் வந்து சேரும்படியும் இணைந்த உறவுகள் பிரியாதிருக்கும்படியும் ஸ்ரீ நரசிம்மர் அருள் புரிவார். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.